அனைவரும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பேரிக்காய் சாப்பிட்றதுனால என்னெல்லாம் சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பேரிக்காய் ஆடி மாதம் சீசன்ஸில் நிறையவே இருக்கும். விலை கம்மியாக இருக்கும். நிறைய சத்துக்களும் இந்த பேரிக்காயில் அடங்கியிருக்கு. ஆப்பிள் வகையை சேர்ந்ததான் இந்த பேரிக்காய். ஆப்பிளை விட விலை ரொம்ப கம்மி. அதனால் இது ஏழைகளோட ஆப்பிள் அப்படின்னு சொல்லப்படுது. பேரிக்காய் நன்கு முற்றி கனியாகுது. நம்ம சாப்பிட்றது பேரிக்கனி தான். ஆனால் பொதுவாக பேரிக்காய் அப்படின்னு சொல்கிறோம். பேரிக்காயில் நீர் சத்து அதிகம் இருக்கிறதுனால இங்கிலாந்து மக்கள் பேரிக்காயை கோடைக்கால தண்ணீர் குடம் அப்படின்னு சொல்லுவாங்க. பேரிக்காயில் என்னெல்லாம் சத்துக்கள் இருக்குன்னு பார்த்துடலாம். புரோட்டீன், மாவுச்சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம், இரும்புச்சத்து, நார்ச்சத்து, மெக்னீசியம், சோடியம், தாமிரம், கந்தகம், chlorine, vitamin A, vitamin B, pectin முதலிய சத்துக்கள் இந்த பேரிக்காயில் அடங்கியிருக்கு. பேரிக்காய் கால்சியம், பாஸ்பரஸ் கணிசமான அளவு இருக்கிறதுனால எலும்புகளுடைய வளர்ச்சிக்கு ரொம்பவே நல்லது இந்த பேரிக்காய். பேரிக்காயை ஜூஸ் செஞ்சு குடிக்கிறத விட கட் பண்ணி துண்டுகளாக நம்ம சாப்பிட்டு மென்று சாப்பிட்டோன்னா இதில் இருக்கிற சத்து பொருட்கள் சிதையாமல் முழுவதுமாக நமக்கு கிடச்சிரும். பேரிக்காயை வாரத்தில் 2 முறை சாப்பிட்டு வந்தோன்னா ரத்தத்தில் இருக்கிற தேவையற்ற கொழுப்பை கரைச்சி ரத்த ஓட்டத்தை சீராக்கும், ரத்தத்தை சுத்திகரிக்கும், ரத்தத்தில் ஆக்சிஜனோட அளவை அதிகரிக்க செய்கிறதுக்கு இந்த பேரிக்காய் உதவுது. அதே மாதிரி மலச்சிக்கல் போக்கக்கூடிய தன்மை இந்த பேரிக்காய்க்கு உண்டு. சீதபேதியை கட்டுப்படுத்துகிற திறன் இந்த பேரிக்காய்க்கு உண்டு. பேரிக்காயில் பெக்டின் இருக்கிறதுனால குடல் புற்றுநோய் திசுக்கள் வளராமல் பாதுகாக்குது இந்த பேரிக்காய். ஒரு மீடியம் சைஸ் அளவிலான பேரிக்காயில் எவ்வளோ சத்துக்கள் இருக்குன்னு பார்த்துடலாம். கலோரிகள் 101 கிராம் இருக்குது, புரோட்டீன் 1 கிராம் இருக்குது, கார்போஹைட்ரேட் 27 கிராம் இருக்குது, நார்ச்சத்து 6 கிராம் இருக்குது, வைட்டமின் சி 12% இருக்குது, வைட்டமின் கே 6% இருக்குது, பொட்டாசியம் 4% இருக்குது, காப்பர் 16% இருக்குது. இவ்வளோ சத்துக்கள் இருக்கிற இந்த பேரிக்காயை சீசன் கிடைக்கும் பொழுதெல்லாம் விலை கம்மியாக இருக்கும் பொழுது நம்ம வாங்கி சாப்பிட்றது நம்மளுடைய உடல் நலத்திற்கு ரொம்பவே நல்லது.